Hello guys, welcome to Examsdaily. இந்த வீடியோவில் எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ எச்சம் பேர்லேயே நமக்கு தெரியும், எஞ்சி நிற்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். பொருள் முற்று பெற்று வந்துச்சுன்னா நம்ம வினை முற்றுன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு சொல் முற்று பெறாமல் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை தான் எச்சம்னு சொல்கிறோம். எச்சத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். ஒரு எச்சத்தொடரை அடுத்து இப்போ வந்து வந்த அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வந்த அடுத்து பெயர் வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். இதே ஒரு எச்சத்தொடரை அடுத்து வினை வந்துச்சுன்னா அது வினையெச்சம். அவ்வளோதான். ஓகேவா? இதில் ஷார்ட்கட்ஸ் கூட இருக்கு. ஆ இப்போ வந்து வந்த, பாடிய இந்த மாதிரி எச்ச சொல் முடியும் போது கடைசியில் ஆவை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம். இல்லை வந்து, எழுதி இந்த மாதிரி ஈ ஊவை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது என்னது? வினையெச்சம். ஓகேவா? இது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள் படித்த அப்படின்றது பெயரெச்சம், படித்து அப்படின்றது வினையெச்சம். ஒரு எச்சத்தை அடுத்து பெயர் வந்துச்சுன்னா பெயரெச்சம், வினை வந்துச்சுன்னா வினையெச்சம். ஃபர்ஸ்ட் பெயரெச்சம் பத்தி பார்ப்போம். பெயரை கொண்டு முடியும் எச்சம், அதான் நான் சொன்னேன் இல்லையா? ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா ஓகேவா, அதுதான் என்னது? பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் மூன்று காலத்திலையுமே வருமா. நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த மூணு காலத்திலையுமே இதை நம்ம பயன்படுத்துறோம். எக்ஸாம்பிள் பாருங்க, பாடிய பாடல் யாவருதான்? பாடிய பாடல் இறந்த காலம். பாடுகின்ற, பாடுகின்றன்றது எச்சம். எச்சத்தை எடுத்து பாடல் அப்படின்ற பெயர் சொல் வந்திருக்கு. ஸோ பாடுகின்ற பாடல்லாம் இப்போ பாடிட்டு இருக்காங்க, நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல், பாடும் அப்படின்றது என்னது? ஒரு எச்ச சொல். எச்ச சொல்லை எடுத்து பாடல் அப்படின்ற பெயர் வந்திருக்கிறதுனால இது எதிர்கால பெயரெச்சம். இந்த பெயரெச்சத்தை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்னு குறிப்பு பெயரெச்சம். ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் இல்லை. காலத்தை உணர்த்துச்சு அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், காலத்தை உணர்த்தலை அப்படின்னா அது குறிப்பு பெயரெச்சம். ஃபார் எக்ஸாம்பிள் எழுதிய கடிதம், எழுதிய கடிதம் இங்க என்ன பண்ணியிருக்காங்க? செயலையும் காலத்தையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எழுதிய, எழுதி முடிச்சுட்டாங்க அப்படின்னா எழுதியிருக்காங்க அப்படின்றது செயலு, எழுதிய அப்படின்றது என்னது? காலம். ஓகேவா? அந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையா உணர்த்துது இல்லையா? இதுதான் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையே காட்டக்கூடிய பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். இங்க பாருங்க, குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்ன்றது எந்த ஒரு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாது. இப்ப பாருங்க, சிறிய, சிறியன்றது ஒரு எச்சம். எச்சத்தை எடுத்து கடிதம் வந்திருக்கு, இதனால இது பெயரெச்சம். ஓகேவா? இங்க என்னது? சிறிய, சிறியன்றது அதோட பண்பு. சிறிய கடிதம், அதை எழுதுனாங்களா படிக்கிறாங்களா இப்படி எந்த ஒரு டீட்டெயில்டுமே நமக்கு தெரியல. ஸோ சிறிய கடிதம்னு இருக்கு இல்லையா, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு குறிப்பினை மட்டும் கொண்டு முடிவது பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். காலத்தையும் செயலையும் தெளிவாக காட்டாம ஏதாவது ஒரு குறிப்பு, அது சிறிய கடிதமாக இருக்கும், இல்லை பெரிய கடிதமாக இருக்கும், நல்ல கடிதமாக இருக்கும், கெட்ட கடிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதோட குறிப்பை மட்டும் உணர்த்துறது குறிப்பு பெயரெச்சம். அடுத்து வினையெச்சம். ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஓகேவா? இங்க பாருங்க, இங்க அதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. படித்து அப்படின்ற சொல் முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார், இந்த மாதிரி வர்றதுதான் என்னது? வினை எச்சம். படித்து ஊ வந்துட்டு முடித்தான், முடித்தான்றது வினை, வியந்தான்றது வினை. ஓகேவா? ஸோ எப்படி ஒரு பெயரெச்சத்தை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்களோ அதே மாதிரி வினை எச்சத்தையும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. காலத்தை காட்டி வந்துச்சுன்னா வினையெச்சம், காலத்தை காட்டாமல் வந்துச்சுன்னா குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை சாரி தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம் எழுதி வந்தான், எழுதுறான்ற செயலு எழுதி வந்தான் அப்படின்ற இறந்த காலத்தை குறிக்குது. ஸோ இதுதான் என்னதுமா? தெரிநிலை வினையெச்சம். இது எப்படி வினையெச்சம்? ஈ வந்திருக்கு, அதனால வினையெச்சம். இந்த மாதிரி. அடுத்து இதே குறிப்பு வினையெச்சம்ன்றப்போ மெல்ல வந்தான், வந்தான் அப்படின்ற ஒரு மெல்ல வந்தான், ஆனால் எப்போ வந்தான் அப்படின்றது அவ்வளவா தெரியாது. மோஸ்ட்லி இறந்த காலத்தை இருந்தாலும் மோ காலத்தை என்ன பண்ணல, இது அவ்வளவா வெளிப்படையாக காட்டாம மெல்ல வந்தான், மெல்ல எப்போ வந்தான்றது தெரியல, ஆனால் மெல்ல அப்படின்ற ஒரு காலத்தை மட்டும் வெளிப்படையாக கொண்டு வராமல் குறிப்பாக உணர்த்தி இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் என்னது? குறிப்பு வினையெச்சம் அப்படின்றது. இதை தாண்டி முற்றெச்சம்னு சொல்லுவோம். முற்றெச்சத்துக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ரெண்டு ரெண்டு முற்று வரும். ஓகே, ஒரு வினை முற்றே எச்ச சொல்லை தந்து பாருங்க. வள்ளி படித்தனல் அப்படின்னு இருக்கு. என்ன அர்த்தம்? வள்ளி படித்தாள். அப்பனா இது வந்து ஒரு வினை முற்று சொல். இங்க வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? வள்ளி படித்ததால். அப்போ இந்த படித்தனல்ன்றது இங்க என்னவாயிருது? எச்சமா ஆயிருது. அப்போ ஒரு எச்சத்தை அடுத்து ஒரு வினைமுற்று வருது இல்லையா, இதுதான் என்னது? முற்றெச்சம். ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியா ஞாபகம் வைக்கணும்னா ரெண்டு முற்று வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல், மகிழ்ந்தால் கொடுத்துருக்காங்க. இதுவும் வினைமுற்று, இதுவும் வினைமுற்று. வள்ளி படித்ததால் மகிழ்ந்தாள் அப்படின்ற இரண்டு வினைமுற்றுக்கள் வருது இல்லையா, ஸோ அதனால இது முற்றெச்சம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much, bye bye.